Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி இந்த வீடியோவில் 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவும் 15.5 இன்ச்சு இறக்கமும் உள்ள இந்த சில்க் சாரீக்கு உள்ள ப்ளவுஸ் தான் நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் இந்த ப்ளவுஸோட எல்லா சிங்கிள் பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கை துணி, மூணு கப் ஷேப்பு, பட்டி கிளாத்து, அடுத்தது ஓப்பன் பீஸு, கழுத்து பீஸு எல்லாம் தனித்தனியாக ஜாயின் பண்ண பிறகு தான் நம்ம உடம்போட துணியை ஜாயின் பண்ணி தைக்கணும். பாருங்கள், பின்கழுத்து துணியை ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடுவோம். லைனிங் துணிக்கு மேலே மெயின் பீஸ் துணியை வச்சு நீட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த ஆம்கோல் சைட்லேயும் ஒரு சின்ன ஒரு தையல் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஆம்கோல் பகுதியிலையும் லைனிங்கையும் மெயின் பீஸ் துணியும் சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கிடுவோம் லைட்டாக. இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு துணி வந்து விலகி போகாது.
பாருங்கள், இந்த கை எப்படி ஜாயின் பண்ணுறோன்னா, ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற கையோட பீஸை எடுத்து லைனிங் துணிக்கு மேலே வச்சு, லைனிங் துணிக்கு மேலே வைக்கும்போது மெயின் பீஸ் துணி தான், மெயின் பக்கம்தான் நமக்கு லைனிங் துணிக்கு மேலே வரும்படியாக தைக்கணும். பாருங்கள், ஒரு ட்ராக்கு சிங்கிள் ட்ராக் அளவுக்கு ஒரு தையல் போட்டு அடுத்ததாக அதை நல்ல பக்கம் மாற்றி எடுத்துக்கிடணும். நல்ல பக்கம் திருப்பி விட்டுக்கிட்டு லைனிங் துணியில் நீட்டாக ஒரு ஊசி பதத்துக்கு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கிடணும். தையல் போட்டு எடுத்த பிறகு பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம இப்போ கை வந்து தைச்சி முடிச்சாச்சு. ரெண்டே தையலில் கை தைச்சாச்சு. பாருங்கள், இந்த லைனிங் துணி வெளியே வராத மாதிரி நம்ம வந்து பின்பக்கம் தானே லைனிங் வரும், அதை பின்பக்கம் திருப்பி முன்பக்க துணிக்கு மெயின் பீஸ் துணி வரும்படியாக நம்ம நீட்டாக போல்டிங் பண்ணி எடுத்த பிறகு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற அதே அளவுக்கு முன் கைக்குழி பின் கைக்குழி கரெக்டாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே அளவுக்கு நம்ம அந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கையை நீட்டாக கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த கையோட சென்டர் பகுதியில் ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். இது ஒரு பட்டு சாரீக்குள்ள ப்ளவுஸு. பாருங்கள், இப்போ முன் கைக்குழி பின் கைக்குழி நம்ம கட் பண்ணி தச்சிருக்கிறது ரொம்ப கரெக்டாக தெரியுது. இப்போ கை தைச்சாச்சு. அடுத்ததாக இந்த ப்ளவுஸோட கழுத்து தைக்கிறதுக்கு நம்ம துணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கைக்கு ஒரு 1.25 இன்ச்சு அளவில் நம்ம கழுத்துக்கு கட் பண்ணி துணி எடுத்திருக்கோம். பார்டர் பகுதி கை கட் பண்ணி எடுத்த மீதி துணியில் இருக்கிற பார்டரை நம்ம இப்போ வந்து ஜாயின் பண்ணி தைக்கிறோம். 1.25 இன்ச்சு எடுத்து நமக்கு கழுத்து நீளத்துக்கு எவ்வளவு தேவையோ கழுத்து இறக்கத்துக்கு அந்த அளவுக்கு தேவையான அளவு துணி 1.25 இன்ச்சு அளவுக்கு நேர் பீஸ் துணியில் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம்.
எடுத்து தச்சு முடிச்சாச்சு. ஜாயின் பண்ணி தச்சு முடித்த பிறகு 1.25 இன்ச்சு அகலம் உள்ள துணியை 1 இன்ச்சு அகலத்துக்கு 1/4 இன்ச்சு உள்புறமாக மடக்கி நம்ம இப்போ மெயின் பக்கம்தான் தைக்கிறோம் பாருங்கள். தைக்கும்போது இந்த 1/4 இன்ச்சு உள்பகுதி நம்ம மடக்கி விட்ட இடத்தோட எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இப்போ நேர் பீஸ் துணி கழுத்துக்கு தேவையான அளவு நம்ம தச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஃப்ரண்டில் ஹூக் மாட்டக்கூடிய பகுதி, இந்த துணி நம்ம கை கட் பண்ணும்போது ஆம்கோல் பகுதியில் கட் பண்ணி எடுத்த துணி. இந்த துணி நமக்கு ஓப்பனுக்கு போதும். ஒரு 3 இன்ச்சு எடுத்து அதில் ஒரு அரை இன்ச்சு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த மடக்கோட எட்ஜில் தையல் போட்டு ஓப்பன் பீஸு தச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக பட்டி வந்து நம்ம வந்து அந்த காலர் பட்டி கப் ஷேப்போட ஜாயின் பண்ணக்கூடிய அந்த காலர் பட்டி நம்ம தைக்கலாம். இந்த பட்டி தைக்கும்போது நம்ம ஓப்பன் சைடு அரை இன்ச்சு உயரம் குறைவாக இருக்கும், அதுதான் ஓப்பன் சைடு வரும்படியாக நம்ம தைக்கணும். தைக்கும்போது பாருங்கள், ஒரு அடிஷ்னல் பீஸ் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே லைனிங் துணி நம்ம வந்து மெயின் பீஸுக்கு மேலே வச்சு தான் தைக்கோம். மொத்தம் 4 துணி, ஒரு லைனிங் துணி, அடுத்தது மெயின் பீஸ் துணி 2, அடுத்தது ஒரு லைனிங் துணி கட் பண்ணி எடுத்த அந்த பட்டி பீஸ் சேர்த்து மொத்தம் நன்னாள் துணி வச்சு தச்சு அதை அப்படியே திருப்பி மெயின் பீஸு முன் பக்கம் வரும்படியாக மெயின் பக்கம் வரும்படியாக நம்ம திருப்பி ஒரு ட்ராக் அளவுக்கு ஒரு சுவடி அடிச்சுக்கிட்டா போதும். அடித்த பிறகு அதை பாருங்கள், நீட்டாக கட் பண்ணி நம்ம ஏற்கனவே இந்த பட்டி கிளாத் வந்து கரெக்ட் அளவில் தான் கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதே அளவில் கட் பண்ணி தச்சுக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸை மீதி இருக்கிற வேஸ்ட்டு துணியெல்லாம் கட் பண்ணி போட்டு கரெக்ட் அளவில் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. தச்சு முடித்த பிறகு பாருங்கள், ஓப்பன் பீஸுக்கும் இடுப்பு சைடுக்கும் வித்தியாசம் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பாருங்கள், முன் துண்டு துணி எடுத்துக்கலாம். முன் துண்டு கப் ஷேப் துணியை எடுத்துக்கிடுவோம். எடுத்து லைனிங் துணிக்கு மேலே மெயின் பீஸ் துணியை வச்சு முன் கப் ஷேப்புக்குள்ளே டாட் வந்து நம்ம இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மெயின் டாட் பிடிச்சிருக்கோம். அடுத்தது ஓப்பன் டாட் பிடிச்சிட்ருக்கோம். அடுத்தது ஆம்கோல் டாட் பிடிச்சிட்ருக்கோம். ஆம்கோல் டாட்டு கிராஸ் பீஸ் டாட் போடுறதுனால அந்த ஆம்கோல் டாட்டில் 2 தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு கப்பு இடது பக்கம் உள்ள கப் ஷேப் துணி நம்ம இப்போ தச்சு முடிச்சாச்சு. தைச்ச பிறகு ஒரு இந்த கப் ஷேப்பில் ஒரு ஏற்ற இறக்கம் நமக்கு தெரியும் மெயின் பீஸ் பக்கம்.
பாருங்கள், தெரியுது. இதை நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு பட்டியுமே கப் ஷேப்புக்குள்ளே ரெண்டு துணியுமே நம்ம தைச்சாச்சு. அடுத்ததாக இந்த முன்ன முன்னமாக இருந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பாருங்கள், நீட்டாக ஆஃப் ரவுண்டு மாடலில் ஒரே அளவுக்கு நீட்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இந்த பட்டி பீஸை கட் பண்ண பிறகு பாருங்கள், இந்த கப்போட ஷேப்பே வேறு மாதிரி இருக்குது, ரொம்ப லுக்காக இருக்குது பார்க்க. அடுத்ததாக இந்த பட்டியை நம்ம கரெக்டாக தைச்சி வச்சுருக்கிற பட்டியை எடுத்து வலது பக்கத்து இந்த கப் ஷேப் துணிக்கு மேலே பட்டியை ஜாயின் பண்ணணும். இடது பக்கத்துக்கு பட்டிக்கு மேலே இந்த கப் ஷேப் துணியை வச்சு தைக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம கரெக்டாக தைச்சி முடிச்சாச்சு. இது நமக்கு தேவையான அளவு தையல் தும்பு விட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்ம பட்டி எல்லாமே ஜாயின் பண்ணிருக்கிறது சரியாக ரெண்டு சைடும் அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு இந்த துணியை வந்து அமுக்கு தையல் போடணும். அமுக்கு தையல் போடும்போது பட்டியில் தான் நம்ம அமுக்கு தையல் போட்டுக்கிடணும். இந்த அமுக்கு தையல் போடுறது அந்த கப் ஷேப் துணியை பட்டி சைடு திருப்பி விட்டு அதில் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கிடணும். பாருங்கள், அடுத்தது பின்துண்டு துணியை எடுத்து இந்த ஆம்கோலை அளவில் இருந்து கரெக்டாக முன்துண்டையும் பின்துண்டையும் சேர்த்து ஆம்கோல் சைடு சேர்த்து நம்ம வந்து கையில் எடுத்து அதுக்கு ஒரு அளவு முன் துண்டு அளவை இறக்கத்தை மார்க் பண்ணியாச்சுன்னா நமக்கு பின்துண்டு அளவு கிடைக்கும். இந்த பின்துண்டில் அளவில் இருந்து ஒரு 1.25 இன்ச்சு மடக்கி வீதியாக தச்சுக்கலாம். 1.5 இன்ச்சு ஏற்கனவே நம்ம தையல் தும்பு விட்டு தான் கட் பண்ணியிருக்கிறதுனால 1.25 இன்ச்சுக்கு மடக்கிட்டு ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி அந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டால் போதும். அடுத்தது பாருங்கள், பின்பக்கம் ஒரு டாட் உண்டு. இந்த டாட் வந்து நம்ம எப்படி போடணும்னா உடம்பளவு தையல் தும்பு போக மீதி இருக்கிற பகுதியை அளந்து அந்த பகுதியில் பாதியில் நம்ம வந்து ஒரு 3 இன்ச்சு உயரத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிடணும். பண்ணி நம்ம 2 டாட் பிடிக்கணும். பாருங்கள், இப்போ டாட் வந்து பிடிச்சாச்சு. முதுகு டாட் வந்து 1/2 இன்ச்சு, உயரம் வந்து 3 இன்ச்சில் கொண்டு ஷார்ப்பாக பிடிச்சி விட்ருக்கோம். அடுத்தது முன்துண்டு எடுத்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்ம இப்போ ஜாயின் பண்ணுற பகுதி இந்த கழுத்தோட பகுதி 1/4 இன்ச்சும் ஒரு குடம் போடணும். அடுத்தது ஷோல்டர் பகுதியில் நம்ம கை ஜாயின் பண்ணுறக்கூடிய பகுதியில் 1/2 இன்ச்சு அந்த அளவுக்கு கொஞ்சம் கிராஸாக நம்ம வந்து கழுத்து பகுதியிலேருந்து ஷோல்டர் வரும்போது கொஞ்சம் கிராஸாக ஜாயின் பண்ணி எடுத்தால் போதும். அடுத்தது நம்ம ஏற்கனவே பாருங்கள், தச்சு வச்சுருக்கிற இந்த கழுத்து பீஸை எடுத்துக்கிடலாம். இந்த கழுத்து முன் கழுத்து ரவுண்டு நெக் தான் அந்த ப்ளவுஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த ரவுண்டு வந்து நேர் துணியிலலாம் நம்ம தைக்கிறோம், அது நமக்கு ரவுண்டாக வர்றதுக்கு அளவு கரெக்டாக வர்றதுக்காக ஃப்ரண்டில் ஒரு 2 ப்ளீட் வச்சுக்கலாம். அடுத்தது பேக் சைடில் பாருங்கள், இது கழுத்து வந்து அஜந்தா நெக்குன்னு நாங்கள் சொல்லுவோம், ஸ்டார் நெக்குனியும் சொல்லுவாங்க. இந்த ஸ்டார் நெக்குக்கு 3 டேர்னிங் உண்டு. அந்த டேர்னிங்கில் வரும்போது நம்ம எந்த பக்கம் டேர்ன் பண்ணணுமோ அந்த பக்கம் பார்த்து ஒரு ப்ளீட் வச்சுக்கணும். வச்சு அந்த ப்ளீட்டோட சென்டர் பகுதி வரும்போது அந்த ஊசியை வந்து நம்ம மிஷினில் உள்ள ஊசியை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு தான் இதை வந்து டேர்ன் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ கழுத்து உயரத்துக்கு திரும்பி அந்த இடத்துல மிஷின் ஊசியை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு தான் திருப்பி எடுக்கிறோம். எடுத்து ஷோல்டர் பக்கம் வந்தாச்சு. அடுத்தது முன் கழுத்து பக்கம் நம்ம வந்து பாருங்கள், முன் கழுத்து வரும்போது அதில் ஒரு 3 ப்ளீட்டு 1.5 இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம வந்து கேப் விட்டு இந்த தையல் ப்ளீட்டு வந்து நம்ம வச்சு தைச்சிக்கிடலாம். அடுத்தது இந்த டேர்னிங் வந்துல அந்த பகுதியில் அந்த ஸ்டார் நெக்கோட அந்த டேர்னிங் பகுதியில் லைட்டாக கட் பண்ணி முன் கழுத்து அந்த ரவுண்டு நெக் பக்கத்துலேயும் கட் பண்ணி விட்டுக்கிடுவோம் லைட்டாக. ஏன்னா அப்போந்தான் இந்த பார்டர் வந்து நமக்கு ஃப்ரண்டில் நீட்டாக திரும்பி கொடுக்கும். பாருங்கள், அடுத்தது இந்த பார்டரை அப்படியே முன் பக்கம் நம்ம திருப்பி விட்டு இந்த பார்டர் வந்து பின்பக்கம் வரவே கூடாது. நம்ம ஜாயின் பண்ண துணியை இப்போ கட் பண்ணி விட்டோம்ல, சூப்பராக வைக்கிறோம் தைக்கும்போது. இல்லைன்னா நம்ம இந்த லைனிங் துணியில் ஒரு சோடினா அமுக்கு தையல் தைச்சிக்கிட்டால் நம்ம திருப்பி விடலாம். இது வந்து அமுக்கு தையல் தைக்காமலே நம்ம வந்து திருப்பி விடுறோம். பாருங்கள், நீட்டாக திருப்பி விட்டு இந்த பார்டரும் இந்த ப்ளவுஸ் துணியிலையும் படும்படியாக நீட்டாக ஒரு சோ அடி அடித்து நம்ம விட்டால் போதும். பாருங்கள், அமுக்கு தையல் மாதிரி கரெக்டாக விழுந்துடும். அடுத்தது இந்த கழுத்தோட பீஸு எட்ஜில் ஒரு தையல் போட்டு இந்த ப்ளவுஸ் துணி மெயின் பீஸ் துணியில் நம்ம வந்து ஜாயின் பண்ணி தைச்சிடலாம். பாருங்கள், இந்த கழுத்தில் ஜாயின் பண்ணி அந்த டேர்னிங் பகுதியில் வச்ச ஃப்ளீட்டை நம்ம கரெக்டாக அதே மாதிரி ஃப்ளீட்டை நீட்டாக தையல் போடணும். ஃப்ளீட்டுக்கு மேலே அந்த டேர்னிங் பகுதி வரும்போது ஃப்ளீட்டுக்கு மேலேயும் தையல் போடணும். இல்லைனாக்கி அந்த ஃப்ளீட்டு பகுதி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், சுருங்கி இருந்தே மாதிரி ஃப்ளீட் வச்சுருக்கிற மாதிரி தெரியும். அதனால் ஒரு பதிப்பு தையல் போட்டுக்கிட்டு ரிவர்ஸில் கொண்டு வந்து பழையபடி அந்த எட்ஜோட ஒரு தையல் போட்டால் போதும்.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கழுத்து தைக்கும்போது கழுத்து தைச்ச பிறகு தான் ஓப்பன் பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு முந்தி நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. பாருங்கள், இப்போ சூப்பரான கழுத்து வந்து நம்ம தச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக ஓப்பன் பீஸு ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான நெக்கு நம்ம இப்போ தச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக இந்த கழுத்துக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன் இதில் வந்து நம்ம செட் பண்ணி தைக்க போகிறோம். பாருங்கள், சூப்பரான ஒரு டிசைனிங்கில் கழுத்து துணிக்கு மேலே வச்சு இந்த டிசைனிங்கை மேலோடி ஒரு தையல் போட்டுக்கிடலாம். தைக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த டிசைன் வந்து சுருக்கு எதுவும் வராத அளவுக்கு நம்ம தைச்சிக்கிடணும். இந்த ஃப்ளவர் டிசைன் வைக்கிற இந்த எட்ஜு ஃபுல்லுமே தையல் போட்டுக்கிட்டு சென்டர்லேயும் தையல் போட்டுக்கிடணும். அப்போந்தான் நமக்கு இந்த துணி வந்து சுருக்கு எதுவும் இல்லாமல் நீட்டாக வரும். பாருங்கள், சாதாரண ஒரு நெக் மாடல் தைச்சி இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து நம்ம எப்படி வச்சு இந்த ப்ளவுஸோட நெக் டிசைனை எவ்வளோ அழகாக மாற்றுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி தச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ நீட்டான மாடலில் நம்ம இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு டிசைனிங் வந்து நம்ம வச்சு தச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த டிசைனிங் மேலே ஸ்டோனெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் கவனமாக தைக்கும்போது அந்த ஸ்டோன்லையெல்லாம் ஊசி குத்துப்படாமல் கரெக்டான அளவுக்கு கொஞ்சம் எப்போவுமே தைக்கிற அளவை விடவும் கொஞ்சம் ஸ்லோவாக நம்ம வந்து தைச்சா போதும். ஆனால் தைக்கும்போது நீட்டாக இந்த டிசைன் வந்து வெளியே வராத அளவுக்கு, தையல் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து தைச்சி விட்டுறணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம துணி வந்து தைக்கும்போது எல்லாம் என்ன துணியெல்லாம் இந்த இதில் எந்த எந்த பாகம் தைக்கணுமோ அந்த பாகங்கள் அனைத்தையும் தனித்தனியாக தைச்சி எடுத்த பிறகு தான் நம்ம வந்து தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது நம்ம தைக்க தைக்க எல்லா பீஸையும் நம்ம வந்து தைச்சி நீட்டாக சீக்கிரம் முடிச்சிடலாம். ஒன்று ஒன்றா தைக்க தைக்க ஒவ்வொரு பீஸாக நம்ம ஜாயின் பண்ணிகிட்டு இருந்தோம்னா தைக்க முடியாது. பாருங்கள், இப்போ நீட்டாக அந்த நெக் மாடல் தைச்சி முடித்து பேக்கில் ஒரு ஃப்ளவர் டிசைன் நம்ம வச்சுருக்கோம். அடுத்ததாக ஓப்பன் பீஸ் ஜாயின் பண்ணிடலாம். இந்த ஓப்பன் பீஸு இடது பக்கம் உள்ள ஓப்பன் பீஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த 3 இன்ச்சு ஓப்பன் பீஸ் எடுத்து அதில் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு சிங்கிள் மடக்கு மடக்கி தச்சிருந்தோம். அது போக இதில் 2.5 இன்ச்சு துணி இருக்குது. இந்த 2.5 இன்ச்சு துணியை எடுத்து அந்த ஓப்பன் பீஸை எடுத்து ஜாயின் பண்ணிக்கிட்டு அதை உள்புறமாக திருப்பி விட்டு அந்த ஜாயின் பண்ண இடத்துலையே ஒரு தையல் போட்டால் போதும், நமக்கு இடது பக்கம் ஓப்பன் பீஸ் ரெடியாகியாச்சு. அந்த பகுதியில் ஹூக் வைக்கிறது. இது வந்து ஹூக்கு மாட்டக்கூடிய லாக் வைக்கக்கூடிய அந்த we lock வைக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்கு லைனிங் இருக்கக்கூடிய சைடில் இந்த ஓப்பன் பீஸை ஜாயின் பண்ணி முன் பக்கம் திருப்பி எடுத்திருக்கோம். முன் பக்கம் திருப்பி எடுத்து பட்டியிலே பாருங்கள் 3 ஹூக்கு நம்ம we hook lock போட்டுட்ருக்கோம். அடுத்தது ஓப்பன் சைடு ஒரு லாக் போட்டுட்ருக்கோம். அடுத்தது கழுத்தோட இறக்கத்தில் நம்ம ஹூக் மாட்டக்கூடிய இடத்துல ஒரு லாக் போட்டிருக்கோம். பாருங்கள், போடக்கூடிய இடத்துல நமக்கு பார்டர் எதுவும் இல்லை. பாருங்கள், இந்த மாடலில் நீங்களும் ஓப்பன் வந்து தைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ முன் கழுத்து பின் கழுத்து எல்லாமே நம்ம இந்த ப்ளவுஸுக்கு தேவையான கப் ஷேப்பு பட்டி எல்லாமே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக கையையும் நம்ம ஜாயின் பண்ணலாம். கை ஜாயின் பண்ணும்போது ஷோல்டரோட சென்டர் பகுதியும் கையோட சென்டர் பகுதியும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது பாருங்கள், வலது கை இப்போ ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக சென்டர் பார்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டு, எனக்கு ஓவர்லாக் மிஷின் கிடையாது, அதனால நான் ஓவர்லாக் பதிலாக இந்த கையோட எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த நூல் வந்து பிரிஞ்சு இருக்காத அளவுக்கு, நமக்கு பிரிஞ்சு வராத அளவுக்கு எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். அடுத்தது இடது கை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். எந்த கைனாலும் ஜாயின் பண்ணும்போது வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம்னா, முன் கைக்குழி பின் கைக்குழி ப்ளவுஸ்லேயும் கட் பண்ணி எடுத்திருக்கோம், கை துணிலையும் கட் பண்ணி எடுத்திருக்கோம். அதனால் முன் கைக்குழி முன் துணியில் வரும்படியும் பின் கைக்குழி பின் துண்டில் வரும்படியும் நம்ம வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணணும். அதுதான் கை தைக்கிறதுலே ஒரு அளவு கரெக்டான அளவு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், முன் கைக்குழிக்கும் பின் கைக்குழிக்கும் நம்ம அரை இன்ச்சு வித்தியாசத்தில் தான் கட் பண்ணியிருப்போம். அதை நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணி தைக்கும்போது நமக்கு ப்ளவுஸ் வந்து ஆம்கோல் அளவெல்லாம் கரெக்டாக நமக்கு இருக்கும். இப்போ ஜாயின் பண்ணி உடம்பளவை வந்து ஜாயின் பண்ணி தைச்சாச்சு. கையோட எட்ஜில் இருந்து தொடங்கி இந்த இடுப்பு இறக்கம் இருக்குல்ல, அந்த எட்ஜு வரை நம்ம ஒரு தையல் போட்டுக்கிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thangam World சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், கையோட எட்ஜில் இருந்து ப்ளவுஸோட இறக்கம் இருக்குல்ல, அந்த பகுதி அந்த எட்ஜு வர ஒரு தையல் போட்டுக்கிடுவோம்.
பாருங்கள், இந்த கையோட சுற்றளவு 7.75 இன்ச்சு, கை கீழ் சுற்றளவு 6.25 இன்ச்சு, இடுப்பு கீழ் சுற்றளவு 34 இன்ச்சு. பாருங்கள், கையோட சுற்றளவு வந்து ஆம்கோல் பகுதிக்கு நேர் வச்சு குறிக்கிறோம். கையோட கீழ் சுற்றளவு கையோட எட்ஜில் தான் குறிக்கும். இந்த அளவை ரெண்டு கையிலையுமே நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கிடணும். மார்க் பண்ணிக்கிட்டு ரெண்டு கைக்கும் கரெக்டாக அளவு வைக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது இடுப்பு அளவை அளந்துக்கிடலாம். இடுப்பளவு நம்மளுக்கு அளவு கூடுதலாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு ஏற்றவாறு கம்மி பண்ணுறதுக்கு மார்க் பண்ணி பாருங்கள், நீட்டாக தச்சுக்கிடுவோம். தைக்கும்போது ஒரு தையல் ரெண்டு தையல் போடுறதுக்கெல்லாம் நம்ம மடிக்கக்கூடாது. ஏன்னா தையல் வந்து பிரித்த பிறகு அடுத்தது அவங்களுக்கு உடம்பு வந்து பிரிக்கணும் அப்படிங்கும்போது தையல் இல்லைன்னா அவங்க உடனே யாராக இருந்தாலும் நம்மகிட்ட தான் கொண்டு வருவாங்க. அதனால நம்ம தைக்கிறது வந்து ஒரு தையல் தேவைக்கு அவங்க பிரிக்க பிரிக்க போடுற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்லேயே தைக்கும்போது தைச்சிடணும். ஏன்னா ரெண்டாவது அப்போ நம்மகிட்ட கொண்டு வர மாட்டாங்க. இல்லைனாக்கி எனக்கு ஒரு தையல் போட்டுத்தா பிரிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தைக்கும்போதே ஒரு 4 அடி 5 அடி போடலாம், ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நம்ம தையல் தும்புக்கு இடம் விட்டு தானே நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதனால் நிறைய இடம் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு 5 தையல்லாம் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இப்போ தச்சு ஃபுல்லுமே இந்த ப்ளவுஸு கரெக்டான அளவுக்கு நம்ம முடிச்சாச்சு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸு வேறு யாரோட ப்ளவுஸும் இல்லை, என்னோடய ப்ளவுஸ் தான். பாருங்கள், தச்சு முடித்த பிறகு இந்த ப்ளவுஸு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். 42 இன்ச்சு உடம்பும் 15.5 இன்ச்சு இறக்கமும் அளவுள்ள ப்ளவுஸு நம்ம நீட்டாக தச்சு முடிச்சிருக்கோம். நம்ம தச்சிருக்கிற இந்த ப்ளவுஸு இந்த பட்டுக்குள்ள ப்ளவுஸ் தான் தச்சு முடிச்சிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ரொம்ப ஈஸியாக தச்சு பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.